ஏங்க சீக்கிரம் புறப்பட்டு வந்துடும், ரொம்ப லேட் பண்ணிடாதீங்க.
ம்
ஏங்க அங்க பாருங்க, இருநூறு ரூபா பணம் கிடக்குது.
ஆமா. ஐயோ, இது யாரோட பணம் தெரியலையே, தொலைச்சிட்டு என்ன பாடுபடுறாங்க தெரியலையே.
அது என்னமோ பட்டு போறாங்க. வெள்ளிக்கிழமை நாள் நமக்கு அதிர்ஷ்டம். ஜோப்புல வைங்க முதல்ல.
ஏன்னா சோகமா உட்காந்துருக்கீங்க? இல்லனே அரிசி வாங்குறதுக்கு இரநூறுவா வச்சிருந்தேன், போன் எடுக்கும்போது எங்கேயோ தவறி விழுந்துருச்சு போல. இப்ப சுத்தமா கையில எந்த காசும் இல்ல, அதே என்ன பண்றதுன்னு குழப்பத்திலேயே நிக்கிறேனே.
வெள்ளிக்கிழமை நாள் கிடைச்ச லட்சுமி திருப்பி கொடுக்காதீங்க, நம்ம வீட்டுல பணம் தங்காது. உங்க தாராள மனசு கொண்டு போய் குப்பையில போடுங்க. அண்ணா பணம் எங்கேயாவது போற வழியில கிடைச்சதுன்னா உங்களுக்கு நான் எடுத்துட்டு வந்து கொடுக்குறேங்கண்ணா.
சரிம்மா.
வாங்க போலாம், வாங்க.
ஏய் பாவண்டி, அரிசி வாங்க கூட காசு இல்லைன்னு சொல்றாங்க, அவங்க காசு கொடுத்துட்டு போயிடலாண்டி.
நீங்க மட்டும் கொடுத்துட்டு வந்துட்டீங்க, வீட்டுக்கு வந்தாலும் சண்டை தான் நடக்கும். வாங்க முதல்ல கொடுங்க அந்த இருநூறு ரூபாய. வீட்டுக்கு வந்த மகாலட்சுமிய சாமி முன்னாடி வச்சு எடுத்துட்டு வரேன்.
வந்ததுமா. இந்தா.
என்ன தேடுறீங்க?
இல்ல காலையில நீ ஒரு ஐநூறு ரூபாய் என்கிட்ட கொடுத்தீல்ல, அது எங்கேயோ எங்கேயோ தொலைஞ்சிருச்சு அடுக்குதே.
ஐநூறு ரூபாய காணுமா? என்னங்க சொல்றீங்க? நல்லா தேடி பாருங்க ஜோப்ல.
இல்லடா, சோப்புல எங்கேயுமே இல்ல, தொலைஞ்சிருச்சு அடுக்குது.
தொலைச்சிட்டீங்களா? போச்சா? அந்த ஐநூறு ரூபாய் எவன் எடுத்தாலும் நாசமா போயிருவான்.
ஏண்டா அதை எடுத்தவனுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டமான நாள் தானே.
வாயை மூடுங்க. அந்த ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? எவன் எடுத்தாலும் அவன் நல்லாவே இருக்க மாட்டான் போங்க.
அடுத்தவன் பணம் உன் கைக்கு வந்ததும் சந்தோஷத்துல குதிக்கிறே, இதுவே உன் பணம் உன் கை விட்டு போனதும் ஏன் இப்படி துடிச்சு போறே, சாபம் கொடுக்குறே? ஏண்டா தொலைஞ்சு போன அந்த ஐநூறு ரூபாய் இப்ப நம்ம கிட்ட இல்லைன்னா கூட செலவுக்கு வேற பணம் கையில் இருக்கு. ஆனா அந்த அண்ணாவுக்கு வீட்டுக்கு அரிசி வாங்கி இருந்ததே இந்த இருநூறு ரூபா மட்டும்தான். அந்த பணம் நம்ம கையில கிடைச்சதும் திருப்பி கொடுத்தா மகாலட்சுமி போயிருமா? அடுத்தவங்களோட உழைப்புல ஒரு பைசா நம்ம கைக்கு வந்தாலும் அது அதிர்ஷ்டம் இல்லை, துரதிர்ஷ்டம். இப்ப பாத்தியா, இருநூறு ரூபா வந்துச்சு, ஐநூறு ரூபா போயிருச்சு.
சாரி மாமா, அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்பட்டது தப்பு தான். நான் செஞ்ச தப்புக்கு நானே அந்த அண்ணாட்ட இந்த பணத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன் மாமா. முந்நூறு ரூபா சேர்த்தி ஐநூறு ரூபாயா கொடுத்துட்றேன். அவங்க இருக்கிறப்ப கொடுக்கட்டும் மாமா.
சரிம்மா.
அண்ணா போற வழியில இந்த இருநூறு ரூபா கிடந்தது. இருநூறு ரூபாய்க்கு என்னத்த அரிசி வாங்குறீங்க? இந்தாங்க குடிங்க ஐநூறு ரூபா.
இல்லம்மா, இருநூறு மட்டும் கொடு போகுது.
அண்ணா வெய்யுங்கண்ணா, நீங்க இருக்கும்போது கொடுங்க எனக்கு.
நன்றிம்மா.